அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து ஒரு காணொலி வலைதளங்களில் வந்து மிக விரைவாக வந்து அது பரவி கொண்டே இருந்தது. அப்போ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சேகர்பாபு திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னோடி அமைச்சராக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், அவர் தான் வந்து யார்கிட்ட பேசுகிறாருன்னா ஒரு ரவுடிகிட்ட பேசுகிறார், தன்ராஜ். அந்த ரவுடி பேசுகிறாருன்னா வணக்கம் அப்படின்னு அவர் பேசுகிறத பாருங்க.
ஹலோ,
ஹலோ
சொல்லுங்க.
அண்ணா, தன்ராஜ் பேசுறேன், நான் கொளத்தூர்ல இருந்து.
யாரு?
தன்ராஜ் பேசுறேன், நான் கொளத்தூர்ல இருந்து.
என்னங்க?
நானும் உங்க கட்சி திமுகல
இருக்கட்டும், நேர்ல வா.
நேரில் வரவா?
நான் வேற என்ன?
மகேஷ் அண்ணன் கூட வரேண்ணா.
இருக்கட்டும், யார் கூட வேணா இரு, என்ன நீ போன்ல பேசினா பேசிருந்தம்மா.
ஆ, ஏன் பேசக்கூடாதாண்ணா?
ஏன் நேர்ல வா.
ஏன் போன்ல பேசினா பேசக்கூடாதாண்ணா?
அடுத்து இந்த நம்பரை வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
பண்ணுண்ணா, பண்ணுண்ணா.
கண்டிப்பா இப்ப பண்ணுவேன். கொஞ்ச நேரத்துல பண்றேனா இல்லையா பாரு.
நீ பண்ணுண்ணா. நான் நீ பண்ண, நான் மீடியால எல்லா விஷயத்தையும் சொல்லுவேன் பாக்குறியா?
பண்றனா இல்லையா பாரு. சொல்லு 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 சொல்லு.
ஆ, சவுக்கு சங்கர் விஷயத்த முதற்கொண்டு சொல்லுவேன் பாக்குறியா?
இதை இப்ப பண்றேன். எல்லாத்தையும் சொல்லு. இதை இப்ப பேசுறேன்.
பேசு நீ.
சொல்லு, எல்லாத்தையும் சொல்லு. இதை இப்ப பேசுறேன்.
நீ எல்லாத்தையும் சொல்லு. சவுக்கு சங்கர் விஷயத்த நான் தான் பண்ணேன், அதை நான் சொல்றேன் பாக்குறியா?
சொல்லு சொல்லு. இப்ப பேசுறேன், இப்ப பேசுறேன், இப்ப பேச வைக்கிறேன் உன்னை.
நீ பேசி பேசி, என் பேர் தான் தன்ராஜ்.
பேசுறேன். ஏய் வெயிடா வெயிடா, மரியாதையா.
ஹலோ, வாடா போடான்னு பேசுனா அதுக்கப்புறமா நான் வாடா போடான்னு பேசுறேன்.
இவ்வளவுதான் மரியாதை உனக்கு, இவ்வளவுதான் மரியாதை உனக்கு. வெயிடா, இவ்வளவுதான் மரியாதை உனக்கு.
ஹலோ,
ஏய் இவ்வளவுதான் மரியாதை உனக்கு. வெய் வெய் போன.
அப்புறமா நான் மரியாதை கொடுக்கறத காப்பாத்திக்கலாம். நீ பாக்குறியா?
ஏய் வெய் போன.
நீ பாக்குறியா?
வெய், என்ன பாக்குற?
உன் மரியாதை நீ பாக்குறியா? அப்புறமா
வெயிடா, வெய் போன.
ஹலோ, உன் மரியாதை நீ பாக்குறியா?
வச்சா உனக்கு நல்லது, இல்லைன்னா கஷ்டம் உனக்கு.
வைக்க முடியாது, வைக்க முடியாது. என்ன பண்ணுவ?
அப்படியா?
ஆ,
அப்படியா? சரி, இப்ப 2 நிமிஷம் உனக்கு என்ன வருதுன்னு பாரு. திருப்பி போன எங்க இருந்து வருதுன்னு பாரு போன் உனக்கு.
பாருண்ணா, நீ பாருண்ணா. நீ எங்கன்னா வரட்டா?
அடுத்தது அடுத்தது எங்க இருந்து வருது பாரு.
ஹலோ, மீடியால குத்துருவேன், மொத்த ஜீவனை குத்துருவேன்.
ஏய் வெயிடா, மயிறு மயிரை போடுங்க. வெயிடா போன, வெயிடா வெயிடா போன, வெயிடா போன, வெயிடா போன, ஏய் வெயிடா போன, வெயிடா.
யோ, வத்தா மயில் இருனா அவள்தான் உனக்கு. யோ, வத்தா உனக்கு அண்ணன் மரியாதை குத்தா மயில் இருன்னு பேசுகிறானே. டேய் டேய் டேய், நீ எத்தனை
உனக்கு எத்தனை போன் வருதுன்னு பாரு இப்போ.
இந்த இடத்துல என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் நல்லா கவனிக்கணும், மக்கள் தான் பார்க்கணும். பாருங்க, ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு. அப்போ இவர் வந்து ரவுடியா இல்லை அமைச்சரா இல்லை ரவுடி அமைச்சரா அப்படிங்கிறது ஒன்றுமே புரியலை. மக்கள் தான் குழப்பத்தில் இருக்கேன். அப்போ என்னன்னா, ஒவ்வொரு தடவையும் வந்து நடந்த சம்பவங்களை பின்னோக்கி பார்க்கும் பொழுது இவர்களுடைய குற்ற பின்னணி என்னங்கிறத நம்மளால் வந்து உணர முடியுது.
அப்போ கடந்த மாதத்தில் வந்து ஐயா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டார் சென்னையில். அவர் சென்னையில் படுகொலை செய்யப்பட்ட பொழுது இதற்கு காரணம் என்ன, யார் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது வந்து எல்லா ஊடகங்களிலும் பேசப்பட்டது விரைவாக, இது சேகர் பாபு தான் வந்து காரணம். இரண்டாவது செல்வ பெருந்தகையோட தூண்டுதல், செல்வ பெருந்தகையும் சேகர் பாபுனுடைய திட்ட வரைவு, அவர்களுடைய அசைன்மெண்ட் தான் வந்து ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டார் என்று சொல்லப்பட்டது. அப்போ இந்த குற்ற பின்னணிகள் உடையக்கூடாது என்பதற்காகத்தான் வந்து திருவங்கடம் வந்து காவல்துறையால் வந்து சுட்டு கொல்லப்பட்டார் என்றெல்லாம் பேசப்பட்டது. இது எல்லாருக்கும் தெரிந்தது. ஆனால் காவல்துறை வந்து எளியவர்களை மட்டும்தான் வந்து ஒடுக்குவானே தவிர வந்து வலியவர்கள்ட்ட வந்து என்றுமே வந்து துணையாத்த நிற்கும். அந்த அடிப்படையில் தான் என்ன நடந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்துட்டோம்னா, அப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலையை வந்து கடந்துதான் எல்லாருமே போனாங்க. இந்த காணொலியில் என்ன நடக்குதுன்னு பாருங்க. அப்ப சேகர் பாபுவும் தன்ராஜ் அவர்களும் பேசுறாங்க. தன்ராஜ் யாரு? ஐயா முத்துவேல் கருணாநிதி அவர்களுடைய புதல்வன், ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய சொந்த தொகுதி குளத்தூர்ல இருந்தே பேசுறாரு. குளத்தூர்ல இருந்து தன்ராஜ் பேசுறேனே அப்படிங்கிறத பேசுறாரு. சொல்லுப்பா என்ன? அப்ப பேசும் பொழுதே என்னன்னு பெறும் பொழுது இந்த ரவுடி பேசுறாரு, அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைகள் மோதுன்னு பாரு. எங்க ஒத்தா உங்க அம்மா மயிறு வாடா வந்து வாப்போண்டா, நீ கொஞ்ச நேரத்துல பாடுறா, போலீஸ்காரன் உன்கிட்ட வருவான்டா, நீ உள்ள போடா, ஏ மோதி பாப்போண்டா. ஒரு அமைச்சர் யார் யாரோடைய தொடர்புல இருக்கான்னு பாருங்க. இந்த பிரச்சனை, இந்த சர்ச்சை எதற்காக வருது? அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பணத்தை கொடுக்கல. யார்? சேகர் பாபு யாருக்கு? தன்ராஜ் கொடுக்கல. தன்ராஜ் யாரு? அந்த பகுதியில் பெரிய ரவுடி. அவருடைய தொழில் என்ன? பழைய கார்களை வாங்கி விற்பது அவருடைய தொழிலாக இருக்கு. அப்ப திராவிட கட்சியினுடைய வலது கையா இருக்காரு. அதெல்லாம் போக வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மாநகர 6வது மண்டல சேர்மன், 6வது வார்டு உறுப்பினரான சரிதாவோட கணவர் மகேஷ் அவர்களுடைய வலது கைதே வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த தன்ராஜ் அவர்கள். பெரிய ரவுடியாக வலம் வரக்கூடிய இவர் வந்து யார்கிட்ட இருக்கார் தொடர்புல? சேகர் பாபு. இவர்கள்லாம் திட்டமிட்டு தான் வந்து பெரும் பெரும் வேலைகளை வந்து செய்து முடித்ததாக செய்திகள்லாம் வருது. எண்ணற்ற வேலைகள். அதுல ஒரு வேலை தான் வந்து கடந்த 24ஆம் தேதி வந்து சவுக்கு சங்கர் அவருடைய வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா மலம் சகதி எல்லாமே வந்து அள்ளி வீசப்பட்டு அவருடைய வீடுகள் வந்து உடைக்கப்படுது. அவருடைய சமையல் அறையிலே வந்து மலத்தெல்லாம் அள்ளி வீசப்படுது. ஒரு வயதான அம்மாவை வந்து கொலை மிரட்டல் விட்டு அவங்க சித்திரவதை பண்ணி அவர்களுடைய வீடுகள் உடைக்கப்பட்டு, இது யாருமே கேட்கல. ஏன்னா இந்த திராவிட மாடல் அரசு வேடிக்கை பார்க்குது. தூண்டி விட்டது யாரு? இந்த திராவிட அரசு. இந்த காவல்துறை தான் வந்து அவர்களுக்கு ஆதரவா நிக்குது. அரங்கேற்றப்பட்ட வேலை வந்து வெற்றி அடைந்ததா வந்து பெண் வந்து அந்த கொக்கரிக்கிற அந்த இடத்துல சவுக்கு சங்கர் வீட்டுக்கு பக்கத்துல 20க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து வாளியோட மலம் சகதி எல்லாம் எடுத்துட்டு போய் உள்ள வீசுறாங்க. வேடிக்கை பார்க்குது காவல்துறை.
இது எவ்வளவு பெரிய அவல நிலை. அப்ப இந்த வேலை திட்டத்தை செய்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா சேகர்பாபு. சேகர்பாபு தான் வந்து செய்ததாக, அதற்கு கூலி கொடுக்கல அப்படிங்கிறதுனால வந்து பிரச்சனைகள் வருது. பிறகு கடந்த மே மாதம் சவுக்கு சங்கர் வந்து ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டு எழும்பூர் நீதிமன்றத்துக்கு கொண்டு வராங்க. அப்ப எழும்பூர் நீதிமன்றத்திற்கு கொண்டு வரும்போது காவல்துறையில் உள்ள பெண்களை வந்து மிகவும் இழிவாக பேசிவிட்டார் அப்படி என்பதற்காக விளக்கமாறு, செருப்பு இதெல்லாம் வச்சு அவருடைய சவுக்கு சங்கருடைய புகைப்படத்தை வச்சு அடிக்கிறாங்க. இந்த வேலையெல்லாம் வந்து யார் அரங்கேற்றப்பட்டதுன்னா சேகர் பாபு தான். நீங்கள்லாம் எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது சொல்ல தெரியல யாருக்கும். ஏதோ சம்பளம் கொடுத்தாங்க நாங்கள் வந்தோம், இவர் யாருன்னு சவுக்கு சங்கருடைய புகைப்படத்தை காட்டுறாங்க, அதுக்கும் பதில் இல்லை, தெரியல. அப்போ சம்பளத்துக்கு ஆளை கொண்டு வந்து ரவுடிகளை கொண்டு வந்து அவர் மேலே வந்து அவதூறுகளை பரப்பி அவருடைய புகைப்படத்தை நாசப்படுத்த, ஏன்னா பொதுமக்களாக சேர்ந்து ஒன்று சேர்ந்து சவுக்கு சங்கருக்கு எதிராக நிற்கிறோம் அப்படிங்கிறத காட்டணுங்கிறதுக்காக இந்த வேலையெல்லாம் வந்து சொல்லப்படுது. அப்போ இது எவ்வளவு பெரிய அவல நிலை நடக்கு, இது எவ்வளவு கீழ்த்தரமான செயல். சிறு குறு விவசாயிகளுடைய ஒருங்கிணைப்பாளர் வந்து சரவணன் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விடுறாரு. அந்த அறிக்கையை கூட ஏற்றுக்கொள்ள முடியாத அந்த அறிக்கையை கூட ஏற்றுக்கொள்ள முடியாத அந்த திராவிட மாடல் அரசு குண்டர்களை விட்டு அவருடைய வீட்டை உடைச்சி அவருடைய மனைவியுடைய சட்டைகளை கிழிச்சு சேலையை கிழிச்சு அவருடைய மாடியெல்லாம் சூறையாடி, பாருங்க உங்களுடைய வேலை திட்டம் எவ்வளவு கீழ்த்தரமா நடக்குன்னு பாருங்க.
அளித்தவரின் வீடு புகுந்து அவரது சகோதரியின் ஆடைகளை கிழித்து திமுக ரவுடி கும்பல் அட்டூழியம் செய்துள்ளது. இது குறித்த விவரங்களை தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜெயக்குமார், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் கண்ணதாசன். MSME என்று சொல்லப்படுகின்ற சிறு குறு தொழிலினுடைய அந்த ஒருங்கிணைப்பு தலைவராக சரவணன் என்பவர் இருக்கிறார். திமுக ஆட்சியிலே இந்த சிறு குறு தொழில் எப்படி நசுக்கப்பட்டிருக்கிறது, எப்படி வாழ்வாதாரம் முடக்கப்பட்டிருக்கிறது, இவர்களுக்கான அனைத்து சலுகைகளும் எப்படி அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்து பேட்டி அளித்திருக்கிறார். இது தொடர்பாக காழ்ப்புணர்ச்சி காரணமாக குறிப்பாக திமுக அமைச்சர் ஒருவருடைய தூண்டுதலின் பேரில் அங்கே சென்ற உடன்பிறப்புகள் 5 பேர் கொண்ட அந்த குண்டர் கும்பல் வீட்டில், அதாவது அந்த சரவணன் என்பவருடைய சகோதரி இதய பிரச்சனை தொடர்பாக அறுவை சிகிச்சை செய்து கொண்டு அவருடைய வீட்டிலே மேல் சிகிச்சைக்காக தங்கியிருக்கிறார். அந்த வீட்டிலே சரவணன் என்பவருடைய மனைவி அங்கே இருக்கிறார். குறிப்பாக மைதிலி என்பவர் இருக்கிறார். இந்த இரவு 9ஆம் தேதி இரவு 8 மணி அளவிலே இந்த குண்டர் கும்பல் உள்ளே நுழைந்திருக்கிறது. அப்பொழுது வீட்டினுடைய மொட்டை மாடி பகுதியிலே சரவணன் இருந்திருக்கிறார். வீட்டில் தனியாக இருந்த 2 பெண்களையும் எங்கே இருக்கிறான் சரவணன் என்று கேட்டு அந்த குண்டர் கும்பல் இந்த பெண்களை தாக்க தொடங்கி இருக்கிறார்கள். ஒரு இதயமே இல்லாத ஒரு நபர்கள் என்பதற்கு அடையாளமாக சொல்லலாம் என்றால் திமுக நிர்வாகிகளைத்தான் சொல்லலாம். ஏனென்றால் எந்த சூழ்நிலையும் தங்களுடைய தேவைகளை அவர்கள் சரி செய்து கொள்ள வேண்டும், மற்றவருடைய துயரத்தில் அவர்கள் பங்கெடுத்துக் கொள்ள மாட்டார்கள். ஊடக வரலாற்றில் ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்டிருக்கிற அநாகரிகத்தை அவருடைய ஆடை கிழிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அவருடைய பாலியல் ரீதியாக தொல்லை கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் ஊழல் செய்யலாம், யாரும் கேட்கக்கூடாது.
திராவிட முன்னேற்ற கழகம் அதிகாரம் பண்ணலாம், யாரும் கேட்கக்கூடாது, கடந்து போகணும். அவர்களை எதிர்த்து அறிக்கை விடக்கூடாது. திராவிட மாடல் அரசு எதிர்த்து அறிக்கை விட்டாலும் அவர் வீட்டில் போய் அடிப்போம், என்ன ஊழல்னாலும் பண்ணுவோம், எல்லாம் சூறையாடுவோம், யாரும் கேட்கக்கூடாது. அப்போ இது வந்து அரசா இல்லை அராஜக போக்கா என்பது வந்து ஒன்றுமே புரியலை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு, இந்த அரசு மக்களுக்கு எதிராகவே வந்து குண்டர்களை வந்து தன் கையில் வைத்துக்கொண்டு அரசுக்கு எதிராக கருத்தியலை எதிர்கொள்ள முடியாத இந்த ஈன அரசு வந்து அப்போ சமூக ஆர்வலர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக தங்களுடைய அறிக்கையை வெளிப்படுத்தக்கூடிய முகவர்களை வந்து வீடு தேடி வந்து உடைப்பது, அவர்களை அசிங்கப்படுத்துவது, அவர்களை அவமானப்படுத்துவது, ரவுடிகளை கொண்டு வந்து மலத்தை அள்ளி வீசுவதும் சகதி அள்ளி வீசுவதும் வந்து பெண்களை சம்பளத்தை கூட்டு வந்து விளக்கமாறு செருப்பு இதுகளை வச்சு புகைப்படத்தை வச்சு அடிக்கிறது, இது எவ்வளவு கீழ்த்தரமான அரசு. அப்போ இவர்கள்லாம் வந்து மக்களுக்கு எதிராகத்தான் வந்து இருக்கிறேன், அதனால வந்து மக்கள்லாம் திரட்டுறேன் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக இந்த மண்ணவே நாசப்படுத்தி இந்த கூட்டத்துக்கு எத்தனை மக்களை வச்சு எத்தனை செருப்பு விளக்கமாறு வச்சு உங்களை அடிக்கிறதுங்கிறத இங்கே கேள்வியாக இருக்கு. இதெல்லாம் மக்கள் தான் பார்க்கணும், மக்கள் தான் பார்க்கணும். எவ்வளவு கீழ்த்தரமான செயல்களை இந்த திராவிட மாடல் அரசு செய்து வருங்கிறது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நன்றி.